நம்மோடு ஒரு நெருங்கி பழகிய ஒருவர், ஒரு நல்ல மாபெரும் மனிதர் நம்மை விட்டு போய்விட்டால் போனால் போகட்டும் போடா என்று நம்மால் இருக்க முடியலையா? டெல்லி கணேஷ் அவர்களே, எங்களால் இருக்க முடியவில்லை. எங்கள் சாய் சங்கரா மெட்ரிமோனியல்ஸில் வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டவர், என்னுடைய வீட்டில் எல்லா ஃபங்க்ஷன்லையும் கலந்து கொண்டவர், 20 ஆண்டுகளாக மிக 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 நெருங்கி பழகிவிட்ட ஒருவர் இன்று இல்லை. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து உலகு. டெல்லி கணேஷ் அவர்களே, என்றென்றும் நீங்கள் எங்கள் இதயத்தில்தான் கண்டிப்பாக குடியிருப்பீர்கள். யமதர்மனால் உங்களை வாழால் அழைத்துக் கொள்ள முடியும், எங்கள் இதயத்திலிருந்து அவன் பிரிக்க முடியுமா? கண்டிப்பாக அந்த யமனால் முடியாது. டெல்லி கணேஷ், நீங்கள் எங்களோடு இறுதி மூச்சு வரை கண்டிப்பாக நினைவிலே இருப்பீர்கள். வாழ்க உங்கள் புகழ்.
இந்த 10 வருஷமாக பாரதி உலா நடக்கிறது அப்படின்னா இந்த 10 வருடங்களும் ஒரு வருடம் கூட தவறாமல் நான் அந்த அரங்கத்தில் இருந்திருக்கிறேன், அவரும் இருந்திருக்கிறார். அதுதான் நான் இறைவணக்கம் பாடுற போத நல்லா இப்படி தலையாட்டி கைத்தட்டிண்டு ஆஹா அவர் இப்போ இல்லையே அப்படின்னு நினைக்கிற போது ரொம்ப அவர் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்க, என்ன நான் பாட்டு இறைவணக்கம் பாடினால் அப்படி ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மனிதர்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நண்பர்னு சொல்லாமான்னு தெரியல. நான் வந்து அவர் ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சுருந்தேன். நான் அவருக்கு ஒரு செல்ல பிள்ளை. என்ன மாதிரி ஒரு எளியனை கூட வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து பார்த்தவர். அவருக்கு உடல்நிலை சரியில்லாத இருந்தப்ப கூட அவரோட 80வது இந்த சதாபிஷேகத்துக்கு போக முடியல. ஃபோன் பண்ணி கேட்டார், ஏன் வரல அப்படின்னு. அப்படி சொன்ன ஒரு சின்ன ஆக்சிடென்ட், என்னால் வர முடியலன்னு. ஒரு 2 நாள் அவர் என்னை வந்து பார்த்துட்டு போனார். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய உயரிய பண்பு உள்ள ஒரு நல்ல மனிதர், மிக அருமையான நடிகர்.
மிகச்சிறந்த சமூக சேவகர், தமிழுக்காக நிறைய சேவைகள் செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் வந்து போனது எல்லாருக்குமே இழப்பு. எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய இழப்பு. அவருக்கு பதிலாக யார் வர போகிறாங்கன்னு தெரியல, அப்படி யார் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஆண்டவன் வந்து அந்த ஆன்மாவுக்கு சாந்தி கொடுக்கட்டும். நன்றி.
டெல்லி கணேஷ் சாரினுடைய நட்பானது உரத்த சிந்தனை என்ற அமைப்பின் மூலமாக எனக்கு தெரிய வந்து பழக்கம் ஏற்பட்டது. அவர் கூட ஒரு 6 வருஷம் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிட்டியது. அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது தேனி, திருச்சி இங்கெல்லாம் போகும்போது அவருடைய காரில் பயணிக்கும்போது அவரை சொல்கிற ஜோக்குகளாக இருக்கட்டும், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் ரொம்ப ஒரு அன்னோனியமாக ரொம்ப ஒரு க்ளோஸ்னஸை ஃபீல் பண்ண முடிஞ்சது. தேனியிலிருந்து திருச்சிக்கு காரில் பயணிக்கும்போது அவருடைய இளமை கால பருவத்தை பற்றிலாம் பேசிட்டு வந்தார். ஏர்ஃபோர்ஸில் இருந்தது, அப்புறம் அவங்க அப்பா எப்படி அவரை ட்ரீட் பண்ணார், அதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும்போது அப்போ விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தோம். ஏன் சார் இதே நீங்கள் ஒரு ஸ்டோரி எழுதக்கூடாது, உங்கள் பயோகிராஃபி மாதிரி எழுதலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்தது. அப்போ போட்ட அந்த புள்ளியார் சுழி தான் அதுக்கு டைட்டிலே புள்ளியார் சுழின்னு வச்சு ஒரு புக் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு வந்தது அது. ஸோ இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அவருடைய ஒவ்வொரு நிமிடமும் அவர்கிட்ட பேசும்போது நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அவருக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் எப்போதும் எங்களை பண்ணி கொடுக்க சொல்லுவார். ரத்த குழம்புங்கிற ஒரு ஐட்டம் அதை வீட்டில் பண்ணி அவருக்கு போய் கொடுத்து அனுப்புறதுங்கிறது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அவருக்கு சாப்பாடு மேலே அவ்வளோ அலாதிய பிரியம் உண்டு. ஒவ்வொரு பதார்த்தத்தையும் அழகாக சொல்லுவார், இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், எந்த ஊரில் என்ன ஐட்டம் நல்லா இருக்குங்கிறது அவருக்கு ஒரு அதெல்லாம் சில விஷயங்களை தான் அவர்கிட்ட கற்றுக்க முடியும். நிறையா அவர்கிட்ட பழகியிருக்கும். நல்ல ஒரு பண்பான மனிதர். அவர் இழந்து வாடுறதுங்கிறது ஒரு வருத்தமாக தான் இருக்கிறது. அவருடைய ஆன்மா எங்கிருந்தாலும் நல்லபடியாக சாந்தமாக இருக்க வேண்டுகிறேன்.
டெல்லி சார் வந்து பிள்ளையார் சுழி முத முதல்ல என்கிட்ட ஃபோனில் பேசும்போது சங்கர் சார் மூலமாக அறிமுகம் எனக்கு. அவர் என்ன பண்ணுவார்னா, முதல்ல நிறைய ஆடியோவெல்லாம் அனுப்பிச்சுட்டு இருப்பார். ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருப்பார், ஆடியோ ஃபைல்ஸாக அனுப்பிச்சுட்டு இருப்பார். அதை நான் எழுத்துருவாக்கமாக்கி கொண்டு வந்தேன். அப்புறம் ஒரு நாள் எனக்கு ஒரு 10 பக்கம் எழுதி அனுப்பிச்சார். முத்து முத்தான கையெழுத்து, அவ்வளோ அழகாக இருந்தது. சார் நீங்கள் தான் சார் ஃபுல்லும், நீங்கள் எழுதுங்க, நான் வெறும் இந்த பாசுரங்கள், அந்த திருவள்ளுவர், திருக்குறள், அதெல்லாம் இதெல்லாம் தேவையோ ஒரு நகாசு வேலைகள் மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னு அவ்வளோ அழகாக எழுதிட்டு இருந்தார். அது மாதிரி அது அப்புறம் எங்களுக்கு ஏற்பட்ட நட்பு வார வாரம் நாங்கள் 2 பேரும் ஃபோனில் எல்லா சப்ஜெக்ட் பற்றி பேசுவோம். இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களை பற்றியும் பேசுவோம். கடைசி நாள் வந்து நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், சார் உடம்பு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை உடம்பு தான் கொஞ்சம் படுத்துருது அப்படின்னார். இல்லை சார் நான் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு பிரார்த்தனை இருக்குது, நான் உங்களுக்காக பிரார்த்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னார். அவசியம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து பிரசாதம் வீட்டில் வந்து கொடுக்குறேன் சார் அப்படி தான் லாஸ்ட்டாக பேசினது. நான் போகிற வேளை அவருக்கு வெறும் மோட்ச தீபம் மட்டும்தான் ஏற்றும்படியான ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு பெரியப்பாவோ சித்தப்பாவோ கோவப்பட்டாலோ ஒரு அன்பாக இருந்தாலோ சிரித்தாலோ அந்த ஏன்னா என் பையன் இல்லை எங்கள் பசங்களை நான் கிண்டல் பண்ணுவேன், என்னன்னா இப்போ நீங்கள் டெல்லி கணேஷ் சாரோட பேசி பேசி அவர் மாதிரியே நீ வந்து ஆயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அவர் நம்மளை போல் எல்லா கேரக்டர்லையும் அவர் வாழ்ந்துன்னு இருக்கார். அவர் இப்படி தான் வாழ்வார். அதுதான் டெல்லி கணேஷ். ஆழ்ந்த இரங்கல்கள்.
செங்காடு என்ற திருக்கோயிலுக்கு ஒரு ஊருக்கு அவர் அழைத்து சென்றேன். ஒவ்வொரு வருடம் வந்து ஒரு 3 வருடங்கள் அந்த திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறார் சிறப்பு பிரதிநிதியாக. முதல் முதலில் கலைமாமணி விருது அவர் பெறுவதற்கு முன்னால், அரசு விருது கலைமாமணி விருது பெறுவதற்கு முன்னால் முதல் விருதாக கலைச்செம்மல் என்ற விருதினை அந்த மதுரை வீரன் திருக்கோயிலில் செங்காட்டில் தான் நாங்கள் தான் வழங்கினோம். அதை பெற்றுக்கொண்டு அவர் மிக மகிழ்ந்தார். அந்த விழாவுக்கு போகின்ற போது பயங்கரமான புயல், காற்று, மழை, நடு வீதியிலே கார், அவருடைய கார் அவர் ஓட்டி வருகிறார், நான் உட்கார்ந்து வருகிறேன். அந்த காரில் போகின்ற போது ஒரு பெரிய மரம் விழுந்து விட்டது. நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் வெளில இருங்க, நான் இந்த ஊர் மக்கள் கொண்டு வந்து மரத்தை தள்ளி வச்சிடறேன்னு. ஆனால் டெல்லி கணேசனை மறுத்து விட்டு நாமும் செய்யலாம் சொல்லிட்டு அவரே அந்த இடத்துல இறங்கி அந்த மரத்தை நானும் அவரும் அதை கஷ்டப்பட்டு தள்ளி அதை போட்டு அதை பிறகு வண்டி கொண்டு சென்று அந்த விழாவில் கலந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் டெல்லி கணேஷ் அவர்கள் என்னுடைய 50வது பொன் விழா கொண்டாடினேன். அந்த 50வது பொன் விழாவுக்கு 50 தம்பதிகளுக்கு நான் விருது வழங்கினேன். அப்போது டெல்லி கணேசையும் அழைத்திருந்தேன். ஆனால் டெல்லி கணேசு ஒரு படப்பிடிப்பின் காரணமாக அந்த அவர் வர முடியவில்லை. சரி, வரவில்லை என்று அவர் மறந்து விட்டார் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் 2 நாட்களை பொறுத்து என் வீடு தேடி வந்து ஒரு மாபெரும் நடிகர் அந்த பண்போடு பாசத்தோடு அந்த உறவோடு வீடு தேடி திடீர் வந்து என்னை வீட்டுக்கு வந்து என் பொன்னாடை போட்டு என்னை வாழ்த்தி விட்டு சென்றார் என்ற ஒரு சிறந்த மனிதர். மாபெரும் நடிகராக இருந்தாலும் கூட நல்ல மனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவரை பற்றி ஒரு நூல் கூட எழுதலாம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு மனிதரை நான் வணங்கி போற்றி விடைபெறுகிறேன்.
என்னுடன் ஹைதராபாத்தில் இவர் என்ன செய்தார், ராஜு அவருடைய கல்யாணத்தில் என்னுடன் அவர் தங்கியிருந்தார். அப்பொழுது ஒரு 10:30 11 மணி இருக்கும். இருவரும் உறங்க போயிருக்கலாம். ஆனால் என்னோட 12:30 மணி வரைக்கும் என்னுடைய சொந்த கதையை பேச சொல்லி அவருடைய கதையும் பேசி கடைசி முக்கியமான சொன்னார், இன்னும் ஒவ்வொரு தடவையும் வெளியூருக்கு எங்கேயா போகும்போது உன்னுடனேயே நான் தங்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருக்கிறது, நீ அதற்கு உதயம் ராமனிடம் சொல்லி அதை மாதிரி தங்க வைப்பாய் என்று கூறினார். இப்படிப்பட்ட சிறந்த மனிதரை நாம் இழந்திருக்கிறோம்.
கண்ணதாசன் இப்படி சொன்னார், கருவறை தொடங்கி கல்லறை முடிய வருவதும் போவதும் வரைமுறை அன்றுன்னு சொன்னார். நான் டெல்லியோடு பல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன், ஐயா உட்பட.
9 ஆண்டுகளாக நானும் உதயராம் ரூம்ல இருப்போம். நாளைக்கு நடைபெற வேண்டிய நிகழ்ச்சிகளை நாங்க எடுத்து எடுத்து வச்சுட்டு இருப்போம். ஒரு நாள் தஞ்சாவூர்ல திருச்சியில வந்து உட்காந்துட்டார் பக்கத்துல ரூம்ல. என்னங்க வந்தோம், படுக்கல, இல்ல நாளைக்கு நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு அதெல்லாம் எடுத்து வச்சு நானும் உட்காருன்னு சொல்லி எங்களோட உட்கார்ந்து கொண்டார். இது போன்று பல நிகழ்ச்சிகள் நம்மோட பழையவர் இருந்து விட்டார் சொன்னா என் தங்கச்சி சொன்னா நான் கூட வரேன். ஸோ நானும் என் தங்கையும் சேர்ந்து தான் அவரது வீட்டுக்கு போய் ஒரு 5 நிமிஷம் எடுத்து விட்டு வந்தோம். இருந்தாலும் எங்களோடு அவர் என்றைக்கு இருந்து கொண்டே இருப்பார்.
அகசன் கலை கல்லூரிக்கு ஐயா வந்திருக்காரு. மிக அருமையாக குணச்சித்திர நடிகர், பிரபலமான நடிகர் அவர். அவர் சிரிப்பு முகமே ஒரு புன் சிரிப்பு தான். அவர் படத்தில் சிரிப்பு, அவருடைய பேச்சுக்கள் இன்னும் மனசுல அப்படியே மறையாமல் இருக்கின்றது. அவர் இறப்பு வந்து ஒரு பேரிழப்பு. காலம் முழுவதும் அவரை பற்றி பேசணும். நன்றி, வணக்கம்.
எண்ணியே முடிப்பதில் எழுச்சியின் தேகம், எண்ணியே முடிப்பதில் எழுச்சியின் தேகம், பண்ணிடும் செயலோ சிறுத்தையின் வேகம், திண்ணிய நெஞ்சமோ தமிழாய் தாகம், தமிழ் தமிழ் என்றே திரையில் சோன்ற அந்திமாலை மேகம், உன் புகழ் வாழ்க வாழ்க கணேசா. மலர்கின்ற மலர் போலே உன்னில் மகரந்த மனம் வீசும், துளிர்கின்ற இலை போலே உன் புன்னகைய ஒளி ஒளி வீசும், வளர்கின்ற முழுநிலவாய் முன்முகமே காதல் ரசம் பேசும், எழுகின்ற நேசமோ மயிலிறகாய் தவழ்வதோ உன்னின் தனிப்பாசம். பதாக இறங்கி வாராயோ, பதாக இறங்கி வாராயோ, என் கவி கேட்டு பொற்குழி தாராயோ, வரமாட்டாய் அங்கிருந்தே வாழ்த்தும் ஐயா, வாழ்க உன் புகழ்.
We started an audio company called Taleometer அப்படின்னு சொல்லிட்டு, டேல்னா கதை, டேலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து கதைகள் சொல்றது. ஆனா நார்மலா ஆடியோ ஸ்டோரிஸ் மாதிரி இல்லாம நேரேட்டிவா வரணும். அதுல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கதை. ஒரு ஃபாதர் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய மகனை பார்க்கறதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்து ஃபாரினுக்கு போகணும். அந்த ஜேர்னியை, அந்த டிராவலை சொல்லணும். அதுல ஒரு நக்கல் இருக்கணும், எள்ளல் இருக்கணும், நையாண்டி இருக்கணும். அதே சமயம் அந்த மகன் மேல ஒரு பாசம், இழையோடுற ஒரு பாசம் இருக்கணும். அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அது வெளிப்படணும். இது வந்து நிறைய பேரால புல் ஆஃப் பண்ண முடியாது. எங்களோட ஒரே நம்பிக்கை வந்து அவர் தான். ஸோ அவர் பண்ணுவாரான்னு ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. வீட்டுக்கு போய் கதையை சொன்னோம். ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு. ஸ்கிரிப்டை வாங்கி வச்சிருந்தாரு. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவார்னு பார்த்தா ஒரு 10 நாள் கழிச்சு வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டார். எதுக்கு வீட்டுக்கு வரணும்னா சொல்லணும்னா பண்ணணும், அவ்வளோதானே. ஸோ வீட்டுக்கு போனால் he started rehearsing with us. எங்களுக்கு வந்து ஒரு unbelievable, he's a genius actor. அவர் வந்து கடான்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு வந்து ஒரு ஒரு விஷயமும் இது எப்படி பண்ணணும், இது எப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படிலாம் கேட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நாள் ஒத்துட்டு வந்தார். அன்னைக்கு எங்கள் ஸ்டூடியோ, நாங்கள் புக் பண்ணி இந்த ஸ்டூடியோவில் லிஃப்ட் கிடையாது. 2 மாடி ஏறி வராரு, மூச்சு வாயினா. ஆனால் வந்து அங்க உட்கார்ந்து ஒவ்வொரு வரியும் அவர் வந்து, நான் இப்படி சொல்றேன், நீங்க இப்படி சொல்றீங்க, நான் சொல்றேன், நல்லா இருக்கா பாருங்க. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கூனி குறுகி போறேன். இவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆக்ட்ரஸ் அப்படிலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான் யாருமே கிடையாது. ஆனா அவ்வளவும் கேட்டு அந்த டிகாக்ஷன்ங்கிற கதை இன்னைக்கும் டேலோமீட்டர்ல இருக்கு, முடிஞ்சா கேட்டு பாருங்க, ஃப்ரீயா தான் இருக்கு. எங்க ஆப்புக்கே ஒரு முத்தாய்ப்பான ஒரு கதை தான். இது வரைக்கும் இந்த most listened story in our app is Delhi Ganesh sir narrate பண்ண அந்த டிகாக்ஷன்ங்கிறது. அடுத்த கதை அவர் கூட பண்ண முடியலன்ற ஒரு பெரிய சோகம் இருந்தாலும் கிடைச்ச ஒரு வாய்ப்பு அட்லீஸ்ட் வந்து எங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் இருந்தது அவருடைய குரல் எங்க இதுல பதியறதுக்கு.
இருக்கிறேன். அவரோட முதல் புத்தகம் பிள்ளையார் சொல்லிட்டு இருந்தாங்களே, அது கிழக்கு பதிப்பகம் சார்பாக தான் போட்டாங்க. யூஸ்வலாக கிழக்கு பதிப்பகம்ல எந்த புக்கு போட்டாலும் ஓரளவுக்கு எங்கிட்ட அப்படியே பாருங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் அவர் எழுதின அந்த புத்தகங்களை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. ஒரு முறை அந்த ஆசிரியர் மருதன் வந்து என்னை கூப்பிட்டுட்டு, இந்த மாதிரி டெல்லி கணேஷ் சார் இன்னைக்கு வந்து பதிப்பாசிரியர் பத்ரி சாரை பார்க்கறதுக்கு வருவார், நீங்கள் வந்தாருந்தா வாங்க அப்படின்னாரு அவர். சரின்னு சொல்லிட்டு போனோம். உள்ள ரெண்டு பேரும் பேசிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து முதல் முறையாக அப்போ தான் நேரடியாக பார்க்குற திரைப்படங்களில் பார்த்தது தான் முதலும் கடைசியுமா அப்படிதான் இருக்கும்னு தெரியல.
போது நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணும்போது எங்களுக்கு ஆபத் பாந்தவனே அவர் தான். இப்போது சில விஐபிகள் நாங்கள் புக் பண்ணுவோம், அவங்க வந்து வர முடியாமல் ஆயிடுச்சு, எதனா ஒரு இதுவாகி போச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது டக்குன்னு எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது டெல்லி சார் தான். அவருக்கு ஒரு ஃபோன் போட்டுடலாமா அப்படின்னு ஃபோன் போட்டுனா சொல்லுப்பா என்ன வேணும் இந்த மாதிரி அப்படின்னு, அவ்வளோதானே ரைட் நான் வரேன், கொஞ்சம் முன்ன பின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்படியே ஓட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு அவர் கரெக்டாக வந்துடுவார். ஸோ ஒரு ஆபத் பாந்தவனாக எங்களுக்கு எப்பயுமே அவர் இது காலமாற வரைக்கும் சரி, இனிமேலும் அவர் இருப்பார், எங்கள் கூட தான் இருக்கார்.
எனக்கு வந்து ரீசெண்டாக 7 வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் போயிட்டாங்க. அந்த அந்த அடி வந்து இன்னி வரைக்கும் நான் அழுதுட்டு இருக்கேன். அது உதிர என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தெரியும். அப்போ டெல்லி கணேஷ் சார் சொல்லுவார், டேய் நீ அழகாரா முரளி, நீ அழுதா எனக்கு அழுக வருது, நீ அழகாரா அப்படின்னு. ஒவ்வொரு ப்ரோக்ராம்ல நான் எங்கே போனாலும் என் தலையை பார்த்தாலே இந்த பையனை முரளி நரசிம்ம முரளியை கூப்பிடுங்கன்னு என்னை பற்றி உயர்வா எப்ப சொல்லிட்டே இருப்பார். இப்போ கூட ரீசெண்டாக வந்து அது எந்த போயிருந்தேன் நான். அப்போ போயிருந்த போது அங்கே வந்து அவ்வளோ பெரிய விஐபிஸ் வந்திருக்காங்க. அவர் யாருமே பார்க்கல. நான் வரதை பார்த்துட்டு முரளி இங்க வாடா அப்படின்ட்டு நரசிம்ம முரளி என் கூட போட்டோ எடுத்தார். அவர் ஆத்மா சந்திரை நான் பெருமாள் நரசிம்ம பிரார்த்திக்கிறேன்.
போன வருஷம் வந்து டி நகர்ல வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு ஸ்கூல்ல வந்து போட்டி வச்சு அந்த பாரதி விழா வச்சிருந்தாங்க. அப்போ எங்கள் பேத்தியை வந்து கூட்டிகிட்டு வந்தோம். திடீர்னு சின்ன பசங்க யாருமே பாரதி வேஷம் போட்டல, வேடம் போட்டு இல்லை. அப்போ எங்கள் பேத்தி கூட்டிகிட்டு வந்திருந்தப்ப அவர் கையால் வந்து பரிசு புக்கெல்லாம் கொடுத்தாரு. அது வந்து மறக்க முடியாத ஒரு பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷம்.
சினிமாவில் மட்டுமே பார்த்து வியந்த ரசித்த மாமனிதரை சமீப காலமாக உரத்த சிந்தனை அமைப்பின் மூலமாக அவர் கூடயே பயணிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. சென்ற நவம்பர் மாதம் பாரதி உலா நிகழ்ச்சி அவர் கூடயே பயணித்து மதுராந்தகம் ஸ்கூலில் நடந்தது. அதோட அவருடைய பயணித்ததை என்னால் மறக்கவே முடியாது. NC Mohandas sir பேனாக்கள் பேரவைன்ற அமைப்பின் மூலயமா ஒரு கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணார். அன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து 3வது மாடி ஏறி வந்தார். எத்தனை மாடி ஏறி வந்து அவர் அப்போ தான் பொதிகை தொலைக்காட்சியில் ஏதோ நிகழ்ச்சி அதை முடிச்சுட்டு வந்து எங்களெல்லாம் பார்க்கணுன்ட்டே வந்து படியேறி, அங்கே லிஃப்ட்டு கிடையாது, படியேறி வந்து எங்களை எல்லாம் சந்தித்து அவருடைய அனுபவங்களெல்லாம் சொல்லி பகிர்ந்துக்கிட்டதை அதை என்னென்னைக்கும் மறைக்க முடியாது. இப்போ ரீசண்டாக வந்து உரத்த சிந்தனை உதயம் ராம் ராஜாராம் கூட்டணி மாறுவோம் மாற்றுவோன்ற 17 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ அதை டிஜிட்டலைஸ் பண்ணி இப்போ யூடியூப்பில் வந்துட்டு இருக்கு. அதுக்கு பயங்கர வரவேற்பு இருக்குது. டெல்லி கணேஷ் சாரும் அவர் அதை பார்த்து ரசித்தாருன்னு கேள்விப்படும்போது மகிழ்வாக இருக்குது. கடைசி வரைக்கும் எல்லாரோடையும் நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி மகிழ்விச்சுட்டு தான் போயிருக்காரு. கடைசியில் போயிட்டு வரும்பொழுதும் அமைதியான தூக்கத்தில் படுத்து உடனே யாருக்கும் எந்த தொந்தரவும் தராமல் அமைதியான இறப்பு தான் கிடைச்சிருக்கு. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
எங்கள் மாமா கல்யாணம் ஆன புதுசுலேருந்து சில பேரை வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டு இருப்பார். அதில் ஃபஸ்ட்டு வந்து காத்தாடி சார், அவரை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்களில் அவர் ரொம்ப விரும்பி நடித்த எல்லாரும் சொன்ன மாதிரி ராகவேந்திரர், எஸ்பி முத்துராமன் சார் மேலே பயங்கர மரியாதை இருக்குது. அது மாதிரி அதிகமாக கேள்விப்பட்டது, இப்போ எங்கேயாவது வெளில போகலாம், சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு உரத்த சிந்தனை மீட்டிங் இருக்குது, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணுவான்னு சொல்லிட்டு அதிகமாக அவர் பயன்படுத்தின பேரில் வந்து உதயம் ராம் அவங்க பேர். அது மாதிரி விசு சார் வாய்ப்பு கொடுத்தார் அப்படிங்கிறதுனால எல்லாரையும் அவர் நன்றியோட வச்சிருந்தார். அதை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ இந்த மேடையில் பேசின அத்தனை பேரும் எல்லாமே கவர் பண்ணி பேசிட்டாங்க. இதை உடனே அரேஞ்ச் பண்ணி ஒரு பேசுறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தார். எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ரொம்ப நன்றி.